ஹாய் ஹலோ வணக்கங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. சாப்பாடு வீடியோக்கு நீங்கள் எல்லாருமே காத்துட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பாடு வீடியோ எங்கே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குலசேகரன் புதூரில் இருக்கக்கூடிய காலசாமி கோயிலில் தாங்க. அங்கே ஓன் வாய்ஸ் எடுக்க முடியல, அதனால நம்ம சாப்பாடு வீடியோ விளாகாவே பார்த்துடலாம். இலை போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு, உள்ளி கூட்டு வச்சாச்சு. அதை நம்ம நக்கியும் பார்த்தாச்சுங்க. நக்கி பார்த்துட்டு இருக்கவே அங்கே என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா குடல் கூட்டு வந்துச்சு பார்த்துக்கோங்க. குடல் கூட்டு நிஜமாவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் இந்த குடல் கூட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் உடனே பப்படம் வந்துச்சு. அப்புறம் நல்லா வெந்த செங்கல்பட்டு அரிசியில் சாப்பாடு வந்துச்சு பார்த்துக்கோங்க. அது செங்கல்பட்டு அரிசியை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஏக சந்தோஷம். சாப்பிட்டுட்டு இருக்கவே மட்டனுமே நிறையவே வச்சாங்க பார்த்துக்கோங்க. செம சூடு பார்த்துக்கிடுங்க. அந்த சூட்லேயே நம்ம விடுவோமா, நல்லா நல்லா விரசி எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு அந்த மட்டன் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் சொல்லிருங்க என்ன. அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஆனைக்கறி வந்துச்சு பார்த்துக்கோங்க. ஆனைக்கறின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, எலும்பெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய கறியை தான் நாங்கள் அப்படி சொல்லுவோம். சரியா? அடுத்தது ரசம் வந்துச்சு. ரசத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்ச கையோட அடுத்தது பாயசத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. பாயசமுமே வந்துருச்சு பார்த்துக்கோங்க. பாயசத்தில் பப்படத்தை பிச்சு போட்டு சாப்பிட்றதே தனி சுகந்தாங்க. உங்களுக்கும் எப்படி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.